இன்னைக்கு லைவ் மார்க்கெட்டில் எனக்கு சப்போர்ட் வேணும்னு கேட்டவங்களுக்கான ஒரு சின்ன information. Last two to three டேஸாக இதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் தான் கேட்டுகிட்டே இருக்காங்க. சிம்பிள், ஃபார் எக்ஸாம்பிள் ஆப்ஷன்ஸில் ட்ரேட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை ஸ்டாக்ஸில் ட்ரேட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அந்த ட்ரேட் பண்ணுறவங்களுக்கானது என்ன, எந்த இடத்துல அவங்களோட entry point கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஹை லெவல் entry point அவங்க எடுத்துட்டாங்கன்னா எடு அது ஹை லெவலாக இல்லையா, லோ லெவல் எடுத்துட்டாங்கன்னா அது கரெக்டான லோ லெவல் தானா இல்லையா, இல்லை மிடில் எடுத்துட்டாங்கன்னா அது மிடில் லெவல். இது எப்படி இந்த மூணுத்தையும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இது ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்கவங்க எஸ்பெஷலி டெய்லி பேசிஸில் ட்ரேட் பண்ணுறவங்க தான் இது கா இந்த கான்செப்ட் புரியும். மற்றவங்க யாராச்சும் இதுக்கான கமெண்ட், அன்வான்ட் கமெண்ட் பாஸ் பண்ணுறதோ ஏதாச்சும் இருந்ததுன்னா தேவையில்லை, அதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மார்க்கெட் வந்து காலையில் ஓப்பன் ஆகுறது ஒரு nine to nine fifteen pre market, nine fifteen to nine தேர்ட்டிக்குள்ளார என்ன நடந்திருக்குன்ற ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட சொல்ல போகிறேன். ஒரு ஒரு மார்க்கெட் ஓப்பன் ஆன டைமு, அண்ட் then இது எல்லாரும் மார்க்கெட்டை வாட்ச் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஓப்பன், ஹை, லோ, இது வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் வச்சுக்கோங்க. ப்ரீவியஸ் க்ளோஸ்ன்றது நான் வந்து இந்த பாயிண்ட் எதுவும் இப்போ சொல்ல வரல, இந்த மூணு பாயிண்ட்குள்ளார தான் சொல்ல வரேன். மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து ஒரு ஹை கொடுக்குது, ஹை கொடுத்தோன்னே ஒரு இடத்த ரீச் பண்ணுறான், that is high. அதுக்கு அடுத்தது மார்க்கெட் அங்கேருந்து திருப்பி ஒரு மூவ்மெண்ட் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து ஸ்டாக்காகவும் இருக்கலாம், ஆப்ஷன்ஸாகவும் இருக்கலாம். லோ வரும், அந்த லோ வந்து ப்ரீவியஸ் எங்கே ஓப்பன் ஆகி ட்ராவல் ஆனதோ அந்த ஹையை அந்த இடத்த வந்து டச் பண்ணாமல் திருப்பி ரிவர்ஸ் ஆகுது. ஸோ இந்த மிடில் ஆஃப் the point தான், இதுதான் மார்க்கெட் கொடுத்துருந்த ஒரு ஹை. நான் சொல்லியிருந்தாலும் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே சொல்லியிருந்தால ஃபர்ஸ்ட் சொல்லும் போது இதுதான் ஒரு ஹை. அண்ட் then இந்த இங்கே தான் ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து நெக்ஸ்ட் லோ, இதுதான் next low. So in between இருக்கக்கூடிய ஏரியா தான் இதுதான் மிடில் பாயிண்ட். மார்க்கெட்ல நீங்க என்ட்ரி எப்போ இந்த இடத்துல எடுத்தாலும் சரி, உங்களுக்கு வந்து உங்களோட ப்ரெடிக்ஷன் வந்து ரைட்டாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், தப்பாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது உங்களுக்கு தெரியவும் தெரியாது. இந்த மிடில் பாயிண்ட்ல entry point எடுத்துட்டா உங்களோட entry point பையிங்ல இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துக்கு வரும்போது தான் உங்களோட entry point இருக்கணும். சார் இது எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது, இது ஏதோ கண்ணங்கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லுவீங்க. இன்னும் ப்ரீவியஸ் செஷன்ஸ்லாம் போய் பார்த்துருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக புரியும். அப்படியே இல்லையா அடுத்தடுத்தது வரக்கூடியதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதனோட இன்ஃபர்மேஷன்ஸ் புரியும். நம்ம நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த இந்த இடத்துல entry point எடுத்துட்டோம் அப்படின்னா கன்ஃபார்ம் நம்ம லாஸை தான் ஃபேஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல எடுக்க வேண்டிய பாயிண்ட் செல்லு, செல்லுக்கானது. இங்கே இங்கே எடுக்க வேண்டிய பாயிண்ட் பைக்கானது. இந்த மிடில் பாயிண்ட் எந்த டெசிஷன்ஸும் எடுக்கக்கூடாது, நியூட்ரல், வெயிட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸை லைவ் மார்க்கெட்டில் பா பார்த்து டெசிஷன் மேக்கிங் பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எந்த இன்ஃபர்மேஷன்ஸ்னாலும் ரீச் பண்ணுங்க, கண்டிப்பாக அதுக்கான தகவல் சொல்லுவேன். Thank you, all the best, happy trading.